ஓகே,
அங்கு ஒன்பது கோளும் ஒன்றாய் காண. ஐயோ, இதெல்லாம் போடாதீங்க.
ஹாய் கைஸ், நாங்கள் வந்து அயர்லாண்டில் தங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கார்க் அப்படிங்கிற ஒரு ஊர். தமிழ்நாட்டில் இது எந்த மாதிரி ஊருன்னு பார்த்தீங்கன்னா டப்ளின் வந்து சென்னை மாதிரி கேபிட்டல், கார்க் வந்து கோயம்புத்தூர் மாதிரி.
கோயம்புத்தூர் மாதிரி.
லிட்ரலி சின்ன ஊர், லைக் ரொம்ப ட்ரெடிஷ்னலான பீப்புள். நம் நம்ம ஊரில் எப்படி தமிழ்நாடு, கேரளா, நாடு சொல்கிறோம்ல, ஸோ ஒவ்வொரு ஸ்டேட் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வந்து இங்கே ஸ்டேட் சொல்ல மாட்டேங்கிறாங்க, கவுண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அயர்லாண்டில் இருக்கிறது வந்து Cork county, Cork city.
Cork county, அதில் Cork city.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மார்க்கெட் வந்து போக போகிறோம்.
இங்கே டெம்டிங்கான ஃபுட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிஞ்ச் ஈட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியான ஃபுட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சோம். கார்க்கோட இங்கிலீஷ் மார்க்கெட்டில் எங்களோட first stop the real olive shop. பீட்சாவில் ஆலிவ் போட்டாலே சாப்பிடாத ஆள் நான். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் எக்கச்சக்கமான ஆலிவ்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஊரில் உப்பு காரம் போட்ட மாங்காய் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இது ஒரு ஸ்நாக்காக சாப்பிட்லாம். பயங்கரவே ஹெல்த்தியும் கூட. விட்டமின் இ அண்ட் ஃபைபர் வந்து ரிச்சாக இருக்குது.
Maybe a little more. ம் இங்கே பாரு. ம்
என்னது முட்டையா?
Cheese, mozzarella,
mozzarella. ம்
ஆலிவ்ஸ் அண்ட் சீஸ் ரொம்பவே நல்ல காம்பினேஷன் சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து ஃபெட்டா சீஸை வச்சு ட்ரை பண்ணோம். ஃபெட்டா சீஸ் அப்படிங்கிறது இந்த கோட் இருக்கும் இல்லையா, அதோட பால்லேருந்து எடுக்கிற மாதிரியான ஒரு சீஸ். அடுத்த ஷாப் தரணியோட ஃபேவரட்டான shop.
yum yum.
யோ, என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா.
நாக்கா? யாரா இது வாங்கிட்டு போய் சாப்பிடுவா?
ம் சூப் வைப்பாங்க இதில்.
நாக்கு சூப்பா?
ஆக்ஸ்டங் சூப். நான் வேற வேற ஃபுட் பிளாக்ல பார்த்துருக்கேன். ஆக்ஸ்டங்கில் சூப் வைப்பாங்க மெக்சிகோ.
நம்ம பண்ணலாம், அதை பண்ணி தரணிக்கு நம்ம கொடுக்கலாம்.
வேணாம் வேணாம்.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
எங்களோட second stop the chocolate shop.
So it's best in Ireland twenty twenty one, twenty two, twenty three, twenty twenty four.
ஏய், நாலஞ்சு வருஷமா பெஸ்ட் பெஸ்ட்டுன்னு.
Yeah, வா போட்டு வாங்குவோம்.
One in the shelf.
Is that real seashells though?
Yeah, <laughs> no,
No? Oh, it's nice.
it's interesting.
நினைக்கிறேன்.
நாலஞ்சு வருஷமாக பெஸ்ட்னு அவார்ட் பண்ண இந்த சாக்லேட் எங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் ஸ்பெஷலாக தெரியல. பட் இந்த மாதிரியான wrong destination sometimes leads to perfect டெஸ்டினின்னு சொல்லுவேன். பக்கத்துலேயே இந்த மேக்ரோன் ஷாப் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
நான் இது வரைக்கும் மேக்ரான் சாப்பிட்டதே கிடையாது, சாப்பிட்டது கிடையாது.
அப்படியா? ஒரு தடவை கூட நம்ம ஊர்லயே இதெல்லாம் இருக்கே.
ஆனா சாப்பிட்டது கிடையாது.
இங்க காமி.
ம் ஓ, மேலே பிஸ்கட் மாதிரி இருக்கு, ஆனா உள்ள வந்து புஸ் ம்
அதான் மக்ரூமு. உள்ள க்ரீம் நடுவில் ஃபில்லிங்கு, ஆனால் சாஃப்டாக இருக்கும்.
செம்மையா இருக்கு சாக்லேட்டோட. வர்த்து.
அதை சாப்பிட்டியா முழுசா? மேங்கோ மக்ரூம் உடச்சிட்டா. ம்
எனக்கு ஒரு வா.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
அயர்லாண்டோட ஃபுட் கேபிட்டல் கார்க். அந்த கார்க்ல ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற ஃபுட் மார்க்கெட் இந்த இங்கிலீஷ் மார்க்கெட். இதில் ஃபார்ம் கேட் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்ல சீட் கிடைக்குமான்னு செக் பண்ணோம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்குள்ளேயும் ரெஸ்டாரண்ட்குள்ளேயும் போய் உட்காந்தே தான் மெனு பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி வெளியிலேயே வந்து மெனு போர்டு ஒட்டியிருப்பாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கியூஆர் கோடு ஒட்டியிருப்பாங்க. நம்ம அதை ஸ்கேன் பண்ணி கூட என்ன மெனு இந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்கு, என்ன ப்ரைஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். Uh, can I get one caramelized latte and one carrot carrot cake support?
Yeah,
Yes. Thank you. No problem.
அங்க பாரு, ரெண்டு ஆர்ட்ட பாரு. மாடு மாடு கொம்பு.
மாடு மாதிரி, மாடு கோழி,
எவனோ எவனோ யாரோ நம்ம நம்ம பாப்பாவுக்கு ஸ்கெட்ச் பெயிண்ட் கொடுத்து வரைஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா அதை போய் எவ்வளவு பெரிய கடையில அந்த பெயிண்ட் எவ்வளவு காசு கொடுத்து வாங்கினாங்களோ.
அதான் பெயிண்டிங், மாடர்ன் ஆர்ட்.
நானும் ஆர்டிஸ்ட் ஆயிட்டா இதுதான் வரையணும்னா உட்காந்து நான் நாலு அஞ்சு- ஒரு வாரம் வரைஞ்சேன்னா வரைஞ்சிருவேன்க்கா.
சின்ன வயசுல இருந்தே வெள்ளை பேப்பரை பார்க்கும்போதெல்லாம் கை பரப்பறாங்க, அப்படியே கற்பனை ஊத்தா வரும். அப்ப புரியல, இப்ப புரியுது. இப்ப காட்டுறேன் நான் யாருன்னு. இனிமே யாராலும் என்ன கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இனி ஓய மாட்டான் அந்த ஓவியம் சீனும். தமிழ்நாட்டுல ஒரு பிரளயமே நடக்க போகுது.
Thank you.
ம், இந்த க்ரீம் செம்மையா இருக்கு. பட்டர் க்ரீம்னு நினைக்கிறேன் அது.
ம் எனக்கு அந்த க்ரீமை விட அந்த கேக் ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்மையா இருக்கா?
ம்
சொல்லவே தேவையில்ல, கீழ இருந்து ஃப்ரெஷ்ஷாக சோர்ஸ் பண்ண அந்த கேரட்டில் செஞ்ச கேரட் கேக் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் நல்லா சில்லுன்னு குடிக்கலாம்னு சொல்லி ஐஸ் லாட்டே ஆர்டர் பண்ணியும் ஃபார் சம் ரீசன் என்னோட வெயிட்டர் வந்து இல்லை ஹாட்டான லாட்டே தான் நான் வந்து சர்வ் பண்ண போகிறேன் சர்வ் பண்ணாங்க. And for some weird reason நானும் எதுவுமே சொல்லாமல் அதை ஃபுல்லாகவும் குடிச்சு முடித்தேன்.
என்ன பண்றக்கு தரணி?
ஆர்ட், the art artist. நல்லாவே இல்லை எதுவுமே. எனக்கு இது எதுவுமே பிடிக்காது. அர்ச்சனா தான் இப்படி என்ன ஃபோர்ஸ் பண்றா, அதான் வர வரேன்னு.
அட பாவி, இங்க இருந்து கிளம்பலான்னா இல்ல நான் இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போடணும்னு டிராயிங் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு.
இது அழகா இருக்கு. இதை போய் கெடுக்கிறதுக்குன்னே பிளான் பண்ணிட்டு இருக்கா நாகர்கோவில்.
பா, அதை நீ போடவே நான் சொல்லப்பா. பா, நான் இங்க இருந்து போலான்னு சொல்றேன்ப்பா.
நம்ம கிரிட்டிக்கலாக ஏதோ யோசிச்சுட்டு இருப்போம், அப்போ நம்மள டிஸ்டர்ப் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அர்ச்சனா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கா. இங்க நான் எவ்வளோ யோசனை பண்ணி ஏதோ பண்ணிட்டு இருக்கேன்.
போடுறது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி, இருக்கிறது இருநூறு ஃபாலோவர்ஸ்.
இருந்தாலும் இப்போ
ஏய், உனது பப்ளிக் அக்கவுண்ட் கூட இல்லப்பா.
பரவாயில்ல, இருந்தாலும் நீ நான் என்னோட வந்து பிரசன்ட் இங்க பாரு.
சரி சரி சரி.
ஆர்டிஸ்ட் பிரைவேட் ஆர்டிஸ்டோ பப்ளிக் ஆர்டிஸ்டோ, அவர் ஓவியம் எவ்வளோ அழகா இருக்குன்னு அவருக்கு வந்துட்டு
பா, ஓவியம் கேன்வாஸ்ல பண்ணுப்பா.
ஆர்ட்டுங்கிறது வெறும் டிராயிங் மட்டும் கிடையாது அர்ச்சனா. நீங்கெல்லாம் யாரும் கோவப்படாதீங்க, அர்ச்சனா கொஞ்சம் இல்லிட்ரேட்.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
ஆர்டிஸ்ட் ஆர்ட் பண்ணுங்க, நான் வெயிட் பண்றேன்.
அட்மாஸ்பியர் அப்படியே நான் அப்சர்வ் பண்ணி இந்த ஆர்ட்டை அப்படியே நான் வந்துட்டு டெவலப் பண்ணுவேன்.
A few moments later. Two hours later. Meanwhile.
இந்த ஹைலி இன்னோவேட்டிவான யூஸ்ஃபுல்லான ஆர்ட் செஷனுக்கு அப்புறம் we went to see a place where Queen Elizabeth came. உண்மையாலுமே இந்த பாயிண்ட்ல தரணி எதை சொல்றது நானும் நம்பல.
இந்த மார்க்கெட்டுக்கு வந்துட்டு குயின் எலிசபெத் வந்திருக்காங்க. குயின் இப்போ ரீசெண்டாக இறந்தவங்க அவங்க தானே?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
ஓகே, அங்கே வாங்க. குயின் எலிசபெத் தான். ஆமாம்.
ஓ, குயின் எலிசபெத் போன பிளேஸை பார்த்து முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக டைமண்ட் வாங்க கூட்டிட்டு போயாச்சு.
டைமண்ட் வாங்கி கொடு.
நீ diamond, you are shine bright like a diamond.
ஒழுங்கா ட்ரை டைமண்ட் வாங்கி கொடுங்க. ஓ வா பட்டோ தெரியுமா தங்கம்? ஒன்று ரெண்டு மூணு ஜீரோவா? One two three four five. ஐயோ, இத்தனை ஜீரோ வேண்டாம்.
ஏய் நீ அது எங்க? ஓ வாவ், அது நல்லா இருக்கு. டென் தௌசண்டா?
செம்மையா இருக்குல்ல? இதுதானே
அதுவா? நான் அங்க ஐ
அது? பிரைஸ்லெஸ் பட்டு, ப்ரைஸே போடல.
எது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது சிமிலர் தேர்ட்டீன் ஹண்ட்ரட் சிமிலர் அதே தான் டிசைன்.
பட்டு பட்டு எனக்கு இதுதான் பட்டு, இதுதான் எனக்கு வாங்கி தர, ஓகேவா?
ம் சரிங்க. கம்முன்றடி ஏன்டி இப்படி?
என்னடா ஆக்வர்டா அதை பட்டிருக்க? எப்ப வாங்கி தர பட்டு? ஹலோ ஹலோ, காது கேக்குதா கேக்கலையா? ஹலோ ஹலோ, வாங்குங்க.
நான் தங்க ஆசாரியாய் வைர ஆசாரியாய்.
பண்ணணும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?